ஓம் ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்பரிகாகிருதம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஸ்ரீ ஹயக்ரீவ உபாஸ்மகே. மகர ராசினருக்கு டிசம்பர் இரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை உள்ள சுக்கிர பெயர்ச்சியை பற்றி நாம் பார்க்க போகிறோம். இந்த முறை டிசம்பர் மாதத்தில் இருமுறை சுக்கிர பெயர்ச்சி உண்டாகிறது. ஏற்கனவே மகர ராசினருக்கு ஐந்தாம் இடத்தில் குரு வக்கரமடைந்திருக்கிறார். ஏழாம் இடமாகிய கலஸ்தரஸ்தானத்தில் அவர்களுக்கு செவ்வாய் நீச்சம். ஒன்பதாம் இடத்தில் கேது இருக்கிறார். லாபஸ்தானத்தில் சூரியன் புதன். அடுத்து விரய ராசியில் விரய ராசியில் அவர்களுக்கு சுக்கிரன் இருக்கிறார். மகர ராசிக்கு நல்ல நேரம் வருகிறது. தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் வரும். எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும். பயணம் செய்ய வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் லாபம் கிடைக்கலாம். மகர ராசியினருக்கு ஜென்ம ராசியில் சுக்கிரன் குரு பார்வை பிளஸ் செவ்வாய் பார்வை ஏற்படுகிறது. ஐந்தாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்துக்கும் உரியவர் தான் சுக்கிரன். சுக்கிரன் என்றாலே ரம்யமான கிரகம். அழகு, கலை நயம், ரசிப்புத்தன்மை, சினிமா துறை அனைத்துக்கும் காரணம் சுக்கிரன். மிகவும் ரம்யமான கிரகம். இந்த காலகட்டத்தில் எதிலும் சிறப்பான சூழ்நிலை இருக்கும். உங்களின் நம்பிக்கை அதிகரிக்கும். அரசாங்கம் தொடர்பான வேலைகள் மிக வேகமாக நடைபெறும். இலக்குகளை அடைய அதிக முயற்சிகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் அதிக லாபம் எதிர்பார்க்கலாம். உங்கள் வேலையில் முன்னேற்றமும் பணியிடத்தில் பாராட்டும் கிடைக்கும். சக ஊழியர்களுடன் நல்லுறவை கொண்டிருப்பீர்கள். தன யோகம் உண்டு. எதிர்பாராத வகையில் பண வரவு வந்து கொண்டே இருக்கும். நீண்ட நாட்களாக முடிக்கப்படாத வேலைகள் நிறைவடையும். உங்கள் காதல் வாழ்க்கையில் துணையுடன் நெருக்கமும் புரிதலும் சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் மூலம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆக மொத்தம் மகர ராசியினருக்கு விரயத்தில் இருந்தால் கூட பண வரவு அதிகரிக்கும். திட்டமிட்டு செலவு செய்யுங்கள், பணத்தை சேமிக்கலாம். பிறக்கும்போது சுக்கிரன் நீச்சமடைந்திருந்தால் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள், அர்ச்சனை செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.